அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் சரி, உங்களை ஹர்ட் பண்ணி அல்லது உங்களை வெறுத்து உங்களை நிராகரித்து இனிமேல் நீ என்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லை, நீ என்னுடைய வாழ்க்கையில் இனி உதவ மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போறாங்களா, நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டியது அல்லது சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, ஒரு சிறந்த மெல்லிய புன்சிரிப்புடன் நன்றி என்று சொல்லி கடந்து விடுங்கள். காரணம், அவங்கள்ட்ட விளக்கம் கேட்டா 1008 பொய்யை சொல்லி அடுக்கிக் கொண்டே போவாங்க. அது நமக்கு தேவையும் இல்லாததான் தான் இருக்கும். அதை விடுத்து நன்றி என்று சொல்லி அனுப்பிவிடுங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அவர்களே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார்கள். என்னை விட ஒரு சிறந்த நபரை நீ தேர்ந்தெடு, உன்னோடு இருப்பதற்கு நான் பொருத்தமானவன் அல்ல, உன்னோட இருக்கிறதுக்கு நான் பொருத்தமானவன் அல்ல என்றதை சொல்லாம சொல்லி விலகுறாங்க உங்களை விட்டு. எனவே இது உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. அவர்களை விட உங்களுக்கு துரோகம் செய்து உங்களை விட்டு விலகிச் சென்று உங்களை வெறுத்த அந்த நபரை விட ஒரு சிறந்த ஒரு நம்பிக்கையான நபரை தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே சென்றவர்களை பற்றி கவலைப்பட்டு நேரத்தை வீணடிக்காமல் சரியான சிறந்த ஒரு நபரை தேர்ந்தெடுங்கள். அல்லது நீங்கள் அதை விட தனிமையாகவே செயற்பட்டால் இன்னும் சுலபமாகத்தான் இருக்கும். எனினும் உங்களை விட்டு சென்றவரை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்களும் கண்டுகொள்ளாமல் விடுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றியும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களை வந்து சேரும் சரியான முறையில். எனவே சரியான நபரை தேர்ந்தெடுங்கள். போனவர்கள் போகட்டும், வருவது வரட்டும், எதுவாயினும் சிறந்ததாகவே நடக்கும். Because everything is happen for a reason. எனவே எல்லாம் நன்மைக்கு என்று நகர்ந்து செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.